வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லிருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா முல்லை சாகுபடி Vs மல்லி சாகுபடி. இது வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட நாற்றாங்கல். இந்த நாற்றாங்கல் தான் நமக்கு வந்து ஒரு வருஷம் இது நாற்றாங்கல், ஒரு வருடமானது. இது வந்து பார்த்திங்கன்னா முல்லை செடிங்க. மல்லிக்கும் முல்லைக்கும் உள்ள டிஃப்ரென்ஷியேட் என்ன, ரேட் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும், வருமானம் கிலோகிராம்ஸ் எவ்வளோ கிடைக்கும், பராமரிப்பு முறை, இது பற்றிய ஒரு முழு தொகுப்பு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முல்லை வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கொஞ்சமாக ஒரு என்ன சொல்கிறது, நம்ம அந்த ஒரு ட்ரையல் பேசிஸ் தாங்க, கொஞ்சமாக வச்சு பார்த்தது. ஏன்னா அதில் இந்த ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே நம்ம சொல்லணும். முல்லை வந்து பார்த்திங்கன்னாங்க பறிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும். மல்லி வந்து ஒரு 1 ஹவரில் 1 கிலோ பறிக்கிறோம் அப்படின்னா முல்லை வந்து கொஞ்சம் 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. கொஞ்சம் பறிக்கிறது வந்து கொஞ்சம் ரொம்ப சிரமம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4000 பூ வந்து நம்ம பறிக்கிறோம், மல்லி பறிக்கிறோன்னா 1 கிலோ வந்துடுங்க. முல்லை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு டபுளாக, கிட்டத்தட்ட டபுளாக போகுங்க. அவ்வளோ பூ பறிச்சாகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா முல்லை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், மல்லி வந்து கொஞ்சம் வெயிட்டடாக இருக்கும். 4000 பூ சேர்ந்தது 1 கிலோவாக இருக்கும். ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் நான், ஒரு முன்ன பின்ன ஒரு 100-200 பூ மாறும். முல்லை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6000லேருந்து 7000 பூ நம்ம பறித்தா தான் நம்ம 1 கிலோ வரும். அப்போ என்ன வரும்னா நமக்கு வந்து பறிக்கிற கூலி வந்து டபுளாக மாறும். சரி, இப்போ நமக்கு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சம்டைம் மல்லி வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்லி வந்து 200 ருபீஸ் பர் கேஜி போச்சுங்க மார்க்கெட்டில். இதே வந்து முல்லை வந்து பார்த்தீங்கன்னா 240 ருபீஸ் போச்சுங்க, 40 ரூபா கூட. ஸோ பெருசாக ரொம்ப டிஃப்ரென்ஷியேட் இருக்காது. பட் சம்டைம் பார்த்தீங்கன்னா முல்லையும் மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு சம்டைம் முல்லை வந்து கூட இருக்கும், சம்டைம் மல்லி வந்து கொஞ்சம் கூட இருக்கும் ப்ரைஸு. எப்போ நம்ம ரெண்டுமே ஏன் நம்ம வந்து உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஏன் நம்ம எல்லா பூவும் வந்து நம்ம கலந்து நம்ம போட்டிருக்கோம் போடணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு என்றைக்கு எந்த பூ வந்து மார்க்கெட்டில் ரேட்டு குறைவாக போகுதோ நம்ம வேற ஒரு வகை பூ போட்டிருக்கும் போது அந்த பூவோட ரேட்டு கூட கிடைக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம நிறைய பேர், இப்போ நான் கூட அப்படி தான் பண்ணியிருக்கேன். குண்டு மல்லி, முல்லை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம்மங்கி, பன்னீர் ரோஸு, பட்டன் ரோஸு, இந்த மாதிரி பூக்கள்லாம் வந்து நம்ம கலந்து நம்ம போடுறதுக்கான காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு என்றைக்குமே எதிர்பார்க்க முடியாது ஒரே மாதிரி ரேட்டு போகும்னு சொல்லிட்டு. போன வருடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதமெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மல்லி வந்து 350 400 போச்சுங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரேட்டு வந்து 200 ருபீஸ், 160, 150 இந்த மாதிரி போகுது. அதுக்கு என்ன முக்கியமான காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ப்ரொடக்ஷன் என்றைக்கு கூட வருதோ, நமக்குன்னா நம்ம ஓவரால் தமிழ்நாட்டில் ப்ரொடக்ஷன் வந்து நிறையா கூட இருக்குன்னா அப்போ நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா ரேட்டு டிஃபால்ட்டு குறையும். அந்த ஒரு காரணம் தான், வேறு எந்த காரணமும் இல்லை. இப்போ மழை பெய்யும் போது பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து கொஞ்சம் கூடும். ஏன்னு கேட்டிங்கன்னா, மழை வந்து சில நேரங்கள் வந்து கூடுதலாக மழை பெய்கிற இடம் இருக்குது. அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து ப்ரொடக்ஷன் கொஞ்சம் குறையும். ரொம்பலாம் குறையாது, கொஞ்சமாக குறையும். பனிக்காலத்தில் தான் மல்லி வந்து வராதுங்க. நம்ம இந்த மார்கழி மாதம்லாம் இருக்குது பார்த்திங்களா, டிசம்பர் ஜனவரி மாதம்லாம் நம்ம அந்த மாதிரி டயத்தில் மல்லி வந்து நமக்கு ப்ரொடக்ஷன் கொஞ்சம் வராதுங்க. வரும் ஒரு 50 கிலோ பூக்கிற இடத்துல ஒரு 2 கிலோ 3 கிலோ பூக்கும். பட் ரேட்டு வந்து 3000 ரூபாய் 4000 ரூபாய் இருக்கும் ரேட்டு. ஸோ அது ஒரு பெரிய, எப்படி என்ன ஆங்கிளில் பார்த்தாலுங்க நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு ப்ளஸ் பூ சாகுபடி இதில் எதுவுமே நமக்கு வந்து நிச்சயமாக ஒரு பெரிய லாபமாக தான் இருக்கும். இப்போது மல்லியில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்குங்க. என்ன சந்தேகம்னு கேட்டிங்கன்னா, மல்லி வந்து நம்ம ஒரு 3000 செடி நம்ம வச்சு, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நான் பல பேரோட விவசாயியோட கான்டாக்டில் பேசும்போதும் சரி, எல்லார்கிட்டையும் பேசும்போது ஒரு 30 சென்ட்டு ஒரு 3000 செடி இதுதாங்க ஒரு வந்து ஒரு பேசிக்காக வச்சுருக்காங்க. அதுதான் நம்ம வீட்டு ஆளுங்களால் பறிக்க முடியும். ஒரு 20 கிலோ 25 கிலோ வரும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களை பறித்து மார்க்கெட்டில் கொண்டு போய் போட்டு விட்டோம்னா நமக்கு வந்து மேன் பவர் காஸ்ட்டு நம்ம பெருசாக செலவு இருக்காது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது தேவையான அடி உரம் சரி, மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுறதாக இருந்தாலும் சரி மேனேஜபிளாக இருக்கும். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து எவ்ரி வீக் வந்து நம்ம வந்து மருந்து அடித்தே ஆகணுங்க, மேலே ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். அதேமாதிரி நீ அடியில் வந்து களை கொத்தி ஆகணும், களை கொத்தணும். இல்லைனா ஒன் டே களை கொல்லி மாதிரி அடித்து நீங்கள் வந்து பில்லு இல்லாமல் தான் பார்த்துக்கணும். இது வந்து நம்மளோட 1 ஏக்கர் ஃபார்மு. இது எல்லாமே இது வந்து 1 ஏக்கரில் அது ஒரு 50 சென்ட் ஃபார்மு, பக்கத்தில் ஒரு 50 சென்ட்டு, அப்புறம் ஒரு 30 சென்ட்டு, அப்புறம் ஒரு 10 சென்ட்டு, அப்புறம் 15 சென்ட்டு இப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து போட்டிருக்கோம். மொத்தம் 12,000 செடி. இப்போ நான் சொல்ல வந்த காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மல்லி பூ பூக்கும்போது 1ஆம் தேதி வந்து நமக்கு வந்து பூ ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு 30 சென்ட்டிலோட நிலவரத்தை நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு புரிஞ்சுக்கும் தெளிவு வருன்றதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம 1ஆம் தேதியில் ஒரு பூ பூக்குதுன்னு வச்சுங்களேன், நம்ம ஸ்டார்டிங்கில் பூ பூக்கும்போது 1 கிலோவாக ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இது எப்படி போகும்னா, நம்ம மேலே தெளிப்பு பண்ணியாச்சு, ஸ்ப்ரே பண்ணியாச்சு, அப்புறம் வந்து அடி உரம் போட்டாச்சு. இது எல்லாமே பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து பூ ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுப்போம். 1 கிலோ ஆரம்பிச்சுங்க ஒரு 20 கிலோலேருந்து 25 கிலோ வரைக்கும் போகுங்க. இது ஒரு வருஷமான மல்லி செடியில், அது நல்லா பராமரிப்பு பண்ண செடியில் நான் சொல்கிறது. இப்போ 25 கிலோ போனதுக்கப்புறங்க இது வந்து பார்த்திங்கன்னா இந்த என்டையர் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாளுக்குள்ளேயே நடக்கும் எல்லாமே. ஒரு 25 கிலோ வரைக்கும் டச் பண்ணும். அந்த 25 கிலோ எப்படி டச் பண்ணணும்னா 1 kilo, 2 kilo, 3 kilo, 4 kilo, 5 கிலோன்னு ஆரம்பித்து 8, 10, 12, 15, 15, 25 வரைக்கும் போகும். அப்படி இப்படி 25 போனதுக்கப்புறம் 16ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரிவர்ஸ் அடிக்கும். எப்படி ரிவர்ஸ் வரும்னா, அடுத்து 16ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 கிலோ, 12 கிலோ, 11 கிலோன்னு வந்து வர ஆரம்பித்து திடீர்னு வந்து 10 கிலோ வந்துடும், 5 கிலோ வந்துடும், 2 கிலோ வந்துடும். அது வந்து இறங்கு. இப்போ ரிவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாள் ஆகும். நீங்கள் இந்த 15 நாளுக்குள்ளே நீங்கள் மறுபடியும் ஸ்ப்ரே பண்ணணும், அடி உரம் போடணும், எல்லாமே போட்டு மறுபடியும் செடியை வந்து நம்ம பூஸ்ட் பண்ணி பிக்கப் பண்ணணும். பிக்கப் பண்ணும்போது அது சம்டைம் ஒரு 15 டேஸ் மறுபடியும் ஒரு ப்ராசஸ் எடுக்கும். அதாவது நம்ம செடியில் வந்து புதுசாக துளிர் எடுக்கணும், அங்கங்கே பிரான்ச் அடிக்கணும், அப்புறம் அந்த பிரான்ச்சில் சின்ன சின்ன மொட்டு வரணும், அந்த மொட்டு அரும்பாக மாறணும், அரும்புலேருந்து நம்ம பெரிய மொட்டாக மாறி நம்ம பறிக்கிற அளவுக்கு கொண்டு வரதுக்கு ஒரு 15 நாள் ஆகும். ஸோ இந்த என்டையர் ப்ராசஸ் நடக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 45 டேஸ் வந்து மினிமம் நமக்கு தேவை. இதில் நமக்கு ஹையஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 15 நாள் தான். ரிவர்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து 15 நாள். மீதி 15 நாள் நமக்கு செடியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் ஆகுது. அப்போ இந்த 45 டேஸில் நம்ம மல்லி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஏறுமுகமாக போய் இறமுகமாக வந்தாலும் நமக்கு ஒரு ஆவரேஜாக நம்ம ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு 8லேருந்து ஒரு 10 கிலோ தான் நமக்கு வந்து ஒரு மல்லி கிடைக்கும். இது வந்து 45 டேஸ்க்கு நம்ம கணக்கு பண்ணோம்னா நிச்சயமாக நம்மளால் வந்து ஒரு நாளைக்கு 8லேருந்து 7 கிலோ தான் ஒரு நாளைக்கு. அதாவது வராதப்பவும் வந்தப்பவும் நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஒரு 8 கிலோ பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த 8 கிலோ வந்து 200 ரூபாய் ரேட்டு போகுது அப்படின்னா ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ ரேட்டு கிடைக்கும்? 1600 ருபீஸ். இது எல்லாமே நம்ம வீட்டாளுங்களை நம்ம பராமரிப்பு பண்ணும்போது. அப்போ நம்ம ஒரு 10 நாள், 20 நாள், 30 நாள் நம்ம இப்படி பறித்து நம்ம போட்டோம்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 40,000 45,000 ரூபாய் நமக்கு வந்து லாபமாக வரும். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலருக்கு வந்து இடம் குறவாக இருக்கலாம், இல்லை செடியாக இருக்கலாம். நம்ம என்ன ஐடியா சொல்கிறோன்னா, அந்த செடிங்களே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு கூட அப்படி தான் நம்ம சொல்லி ஒரு ஃப்ரெண்டு கூட அப்படி தான் பண்ணார். அவர் வந்து 2 பேட்சாக வந்து பிரிச்சுட்டார் செடிங்களை. ஒருத்தர் வந்து 3 பேட்சாக பிரிச்சுட்டார், 1000 1000 1000 சொல்லிட்டு. இந்தமாதிரி பிரித்து என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செடியில் பூ பூக்கும், அடுத்த செடியில் பூ வரும், அடுத்த செடியில் வந்து ப்ராசஸிங் நடக்கும். அப்போது அந்த உரம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏற்ற இறக்கமாக, இன்றைக்கி இது இங்கே உரம் வச்சோம், ஒரு 1 வீக் கழித்து இதில் உரம் வச்சோம், 1 வீக் கழித்து அதில் உரம் வச்சோம், ஸ்ப்ரே பண்ணோம். அப்போ அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா நாளும் நமக்கு பூ கண்டினியூஸாக வருங்க.
அப்போ நம்ம எல்லா நாளும் நம்ம பூ கண்டினியூஸாக வரும்போது ஒரு நாளைக்கு நமக்கு 10லேருந்து ஒரு 15 கிலோ நம்ம பூ நம்ம தோட்டத்தில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு குறைஞ்சதாவது நமக்கு ஒரு 2000லேருந்து ஒரு 2500 வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கும். நல்லா பராமரிப்பு பண்ணி நம்ம வந்து அந்த உரம் மற்றும் மேல் ஸ்ப்ரே நம்ம வந்து தவறாமல் நம்ம பண்ணும்போது நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு மாதம் 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் வந்து மினிமம் 1 லட்சமாவது 30 சென்ட்லன்றது நமக்கு திருப்தியாக, லாபகரமாக, உறுதியாக நம்மளால் எடுக்க முடியுங்க. இது வந்து ஒரு வருஷம் ஆகணுங்க. ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கிற செடியாக இருந்தால் பூக்கிற குவான்டிட்டி வந்து கொஞ்சம் குறைவாக பூக்குங்க. ஏன்னா ஒரு வருஷம் தாண்டின செடியெல்லாம் 40 கிலோ வரைக்கும் பறிச்சிருக்காங்க, ஹையஸ்ட்டாக வந்திருக்கு ப்ரொடக்ஷன் அந்த மாதிரி. அப்போ நம்ம செடியை நம்ம இந்த மாதிரி முறையாக பராமரிப்பு பண்ணும்போது இவ்வளோ லாபமாக இருக்கும். முல்லையும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தாங்க. பட் இவ்வளோ கிலோலாம் வராது முல்லையில். கொஞ்சம் இது ஒரு 40 கிலோ வருதுன்னா அது ஒரு 20 கிலோ தான் வரும், 25 கிலோ தான் வரும். அது ஏன்னு கேட்டால் அது ரேட்டு வந்து சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா மல்லியை விட நல்லா கூடுதலாக ரேட் இருக்கும். அப்போது மல்லி, முல்லை, பட்டன் ரோஸ் மற்றும் பன்னீர் ரோஸ், அப்புறம் சம்மங்கி எல்லாமே நல்லா பயிர் தாங்க. ஒன்று இந்த மாதம் கொஞ்சம் குறைவாக போகும், அடுத்த மாதம் வேற ஒரு பூ கூடுதலாக போகும். அப்போ நம்ம கலந்து பண்ணும்போதுங்க எப்போயுமே நமக்கு ஒரு லாபகரமான ஒரு பயிராக மாறும். ப்ளஸ் நமக்கு வந்து எப்போயுமே ஒரு வருமானம், நமக்கு நல்ல வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். இதனால் வந்து மல்லி ஒரு முல்லை இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு சிறப்பான ஒரு பயிர். நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரெண்டுத்துக்கும் தேவையான உரம் சரி, மேல் ஸ்ப்ரேவும் சரி, கிட்டத்தட்ட நமக்கு எல்லாமே ஒரே மாதிரியாக தாங்க இருக்கும். ஏன்னா ரெண்டுமே வந்து பூ வகை, மல்லி முல்லையும் ஒரே வகையான சேர்ந்தது. அப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஃப்ரென்ஷியேட் எதுவுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம ஒரே மாதிரி தான் நாங்கள் வந்து அப்படி தாங்க பண்ணுறோம். எல்லாமே ஒரே மாதிரி தாங்க கிட்டத்தட்ட. அடி உரம் சரி, மேலே ஸ்ப்ரேவும் சரி, இது மாதிரி தான் பண்ணுறோம். நான் மறுபடியும் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அடி உரமாக வந்து பார்த்திங்கன்னா 20-20-0-0 குரு வைக்கலாங்க. அப்புறம் வந்து ஃபேக்டாம்பஸ் போடலாம், டிஏபி, கொஞ்சம் யூரியா கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இது கூட போடலாங்க, நம்ம வந்து என்பிகே கூட போடலாம். இது கூட போட்டோம்னா அடி உரம் வந்து எல்லாமே கலந்து ஒரு கலவையாக ஒரு கைப்பிடியில் 2 கைப்பிடி வந்து பெரிய செடியாக இருந்தால் நம்ம போடலாம். பெரிய செடியாக இருந்தால் 2 கைப்பிடி அளவுக்கு செடியிலேருந்து ஒரு 1/2 அடி தள்ளி நம்ம இப்போ மேலே போடலாங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் மேலே வந்து இந்த புழுக்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தைமோதேசியம் இருக்குது, மோனோகட்டாபாசு, சாப் பவுட்ரு, அப்புறம் டெலிகேட் கம்பெனியில் ரத்தனம்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் ஒன்று இருக்குங்க, அது போடலாம். அப்புறம் தைமோதேசியம் இருக்குது, அப்புறம் கிரேசியான்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே இருக்கிற அந்த புழுக்களுக்கும் சரி பூச்சிகளும் சரி இதெல்லாம் வந்து நம்ம நல்ல ஒரு மருந்துங்க. கிரேசியா தைமோதேசியம்லாம் நல்ல மருந்துங்க. இது வந்து சீக்கிரமாக கண்ட்ரோலில் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூக்கள் வந்து அதிகமாக குவான்டிட்டியில் எண்ணிக்கையில் பூக்கணும் அப்படின்னு சொன்னால் டபுள் ஒன்று இருக்குங்க.
டபுள் சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்குது. நீங்கள் அது கூட பூச்சி மருந்து அடிக்கும்போது அது கூட சேர்த்து நீங்கள் வச்சு அடிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சீப், கொஞ்சம் அது கொஞ்சம் விலை கொஞ்சம் குறைவாக இருக்குது வேணும் அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா விப்புல் ஒன்று இருக்குது, அதுவும் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் விஷால் ஒன்று இருக்குது. இதுவும் வந்து நீங்கள் வந்து இந்த மேல் மருந்து தெளிக்கும் போது கூடவே சேர்த்து நீங்கள் அதுவும் கொஞ்சம் மேலே நீங்கள் வந்து இது வந்து பயோன்னு சொல்லுவாங்க. அந்த பயோ என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூக்களை வந்து அதிகமாக பூக்க வைக்கும், நிறையா வந்து பிரான்ச்சஸ் எடுக்க வைக்கும், அளவுக்கு பூ வந்து அளவு குவான்டிட்டி வந்து நிறையா கூடும். அடி உரம் வைக்கும்போது செடியை வந்து சீக்கிரமாக குரோத் பண்ணும். அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பிரான்ச் இருக்குன்னா ஒரு 30 பிரான்ச்சாக மாறும். ஏன்னா எல்லாருக்குமே யூஸ்வலாக நல்லான்னு தெரியும், பிரான்ச் எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு பூவோட எண்ணிக்கை நம்ம கூடுங்க. அதான் ஒரு காரணம். சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much. நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து நிறைய பேருக்கு தெரிகிற அளவுக்கு லிங்க் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க. இன்னொரு வீடியோ நம்ம சந்திக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.